வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய அண்டை நாடான நேபாளில் கொஞ்ச நாளாக என்ன நடக்குதுங்கிறது இதுக்குள்ள எல்லாருக்கும் தெரியும். 2-3 நாள்ல பலவிதமான ரிப்போர்ட்ஸு அங்கே நடக்கிறத பற்றி வந்திருந்தது. இந்த சோசியல் மீடியாவுடைய இதெல்லாம் வந்து லிங்க் எல்லாம் வந்து அவங்க வந்து அரசு வந்து நிறுத்தி வச்சதுனால யங்கர் ஜென்ரேஷன் வந்து அதீதமான கோபத்தினால பார்லிமெண்ட்டை சுற்றி முற்றுகையிட்டாங்க. பார்லிமெண்ட் கட்டடம் வந்து சேதப்படுத்தப்பட்டது. ஒரு அமைச்சர் தாக்கப்பட்டார். இது எல்லாத்தையும் மீறி இவர் வந்து முதல்ல ஒரு அமைச்சர் வந்து ரிசைன் பண்ணாரு. அடுத்து பிரைம் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. எந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குன்னா, பிரைம் மினிஸ்டரையும் சகாக்களையும் அவருடைய மந்திரி சபையில் உள்ளவங்களையும் ஹெலிகாப்டர்ல வச்சு ராணுவம் வந்து இன்னொரு இடத்துக்கு, பத்திரமான இடத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. இதுல ரெண்டு விஷயம் கவனிக்கணும். எந்த அளவு இந்த இளைய தலைமுறைக்கு ஏன் இவ்வளவு கோபம் வந்தது? ஏன்னா அவங்களுக்கு செய்யறதுக்கு வேற எதுவுமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப இப்போதைக்கு அவங்களுடைய பொழுதுபோக்கு இந்த மாதிரி யூடியூப் மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குதா, ட்விட்டர் இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருக்குதா. அதையும் வந்து இவங்க அடக்கி வச்சாங்கன்னா, plus expressing oneself, tension இல்லாமல் இருக்கணும்னா, மனப்பழு இல்லாமல் இருக்கணும்னா உணர்வுகளை வெளிப்படுத்துவது ஒரு சிறந்த வழின்னு சொல்லி உளவியல் நிபுணர்கள் வந்து சொல்லுவாங்க. இப்போ அது மாதிரி உங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் எந்த பிரச்சனை இருந்தால் அதை பற்றி எழுதுறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக, எழுதுவதோ அதை பற்றி படிப்பதோ ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். அதுக்கும் வழி இல்லைன்னு கோவப்பட்டாங்க. இளையவர்களுடைய கோபம் வந்து அவ்வளோ எளிதில் வந்து அடங்காது. ஏன்னா அவங்க ரேஷனல் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். கோபத்தில் செஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து அதே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய நிறுத்துவோம் எதுக்காக செய்யறோம் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. ஆனா காரணம் இல்லாத வன்முறைங்கிறது இளையவர்கள்ட்ட கிடையாது, தூண்டி விடுறவங்ககிட்ட தான். இளையவர்கள் வந்து தூண்டப்பட்டால் தான், கோபத்திற்கு தூண்டப்பட்டால் தான் அவங்க வந்து நார்மலா வந்து இந்த மாதிரியான வன்முறை செயல்கள் வந்து ஈடுபடுவாங்க. இவ்வளவு பெரிய வன்முறை செயல் ஈடுபட வைத்ததுங்கிறது அரசுடைய தவறு. அவங்க தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அதன் காரணமாக வன்முறை நடந்து 19-20 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கலாம் செய்தி வந்ததுக்கு அப்புறம் இளையவர்களுடைய ஆத்திரத்தையும் கோபத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நாட்டு பிரதம மந்திரி என்ன பண்ணியிருக்காரு? தவறை ஏற்றுக்கொண்டு பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இதுதான் இந்த விஷயத்துல நான் பார்க்கிற ஒரு பாசிட்டிவ் சைன். இத்தனை கலவரங்களுக்கும் கலைவரங்களுக்கும் நடுவில் அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே தெய்வத்தை தேய்க்கும் செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு வள்ளுவர் சொன்னது சரியா போயிடுச்சு. அந்த ஊர்ல இந்த ஜனங்கள் வந்து கஷ்டப்பட்டு, இளைய சமுதாயம் கஷ்டப்பட்டு அழுது அரட்டினது கடைசியில் இவங்களுடைய அரசையே வந்து காலி பண்ண வச்சிருச்சு அப்படிங்கிறது உண்மை. அந்த அளவுக்கு மக்கள் சக்தி, மக்களுடைய சக்திக்கு வலிமை உண்டு அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இது அமைஞ்சிருச்சு நேபாளில் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்க நிகழ்வுகள். அடுத்து வந்து ஹீலிங் டச்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஹீலிங் டச் வந்து கொடுக்கணும். இளையவர்களை கூப்பிட்டு வச்சு பேசணும். இளையவர்கள் யார் பேச்சை கேட்பார்களோ அவர்களையும் இதில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். பேச்சுவார்த்தையில ஈடுபடுத்திட்டு கௌரவ பிரச்சனையாக கருதாமல் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காண்பதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து படிச்சுக்கிற பாடம்.
ஆனா இப்படியெல்லாம் நடக்கிறத பார்க்கும்போது, அந்த பிரதம மந்திரி ராஜினாமா பண்ணாருங்கிறத பார்க்கும்போது நம்ம மனசுல வந்து சில கேள்விகள் எழத்தான் செய்யுது. இந்தியாவில் வந்து பகல்காமுக்கு வந்து பிரதம மந்திரி போக வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அங்க வந்து செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால பிரதம மந்திரி போகல. அப்போ செக்யூரிட்டி ரிஸ்க் உள்ள ஒரு இடத்துக்கு நம்முடைய யாத்ரீகர்களை, உல்லாச பயணிகளை ஏன் அனுப்புனாங்க? எந்த விதமான செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் இல்லாம ஏன் அனுப்புனாங்க? அத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அதற்கு யார் பொறுப்பு? உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பு. அப்ப அந்த உள்துறை அமைச்சர் அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கிட்டாரா? பொறுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தா தான் அவர் ராஜினாமா பண்ணியிருக்கணுமே. பொறுப்பே எடுக்கல, ராஜினாமா பண்றதுங்கிற கேள்வி எங்கிருந்து வரும் அப்படின்னு கேட்கலாம். சரி, மணிப்பூர்ல சில ஆண்டுகளாக அங்க வந்து நடந்துகிட்டு இருக்கேன், அந்த கலவரத்துக்கு யார் காரணம்? தூண்டுவதற்கான தூண்டுகோலாக இருந்தது எது? ஒரு ஹைகோர்ட்டுடைய ஒரு ஆர்டர். அந்த ஆர்டரை பற்றி உடனடியாக அமைச்சரவை கூடி இதை நாங்கள் உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்புகிறோம், இப்பொழுது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய போராட்டம் வந்திருக்காது. அந்த ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, இவங்களை வந்து மைத்தீஸ், அவங்க வந்து மைத்தீஸ் வந்து வைஷ்ணவைன்னு சொல்லுவாங்க, வைஷ்ணவ மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த ட்ரைபல்ஸுக்குள்ள. அது ஒரு கதை உண்டு. அர்ஜுனன் அங்கே போய் அவங்களுடைய இளவரசியை கல்யாணம் பண்ணிட்டாரு. அதுல இருந்து தோன்றியவர்கள் தான் மைத்தீஸ்ன்னு சொல்லி ஒரு இது உண்டு, கர்ண பரம்பரை கதை உண்டு. அதன் காரணமாக அவர்கள் முதல்ல வந்து அவங்களை எஸ்சியா போடலான்னு பரிசிச்ச போது அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த எஸ்சி லிஸ்ட் வந்து முதல்ல தயார் பண்ணும்போது இங்கே அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு கம்யூனிட்டி வந்து அது மாதிரி முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த படகர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க, அவங்கள படித்தவங்களும் இருக்காங்க, பெரும்பாலானவர் வந்து ட்ரைபல் கேரக்டரிஸ்டிக்கோடு இருக்காங்க. அவங்க தங்களை எஸ்சியா கருதக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன பண்ணாங்க, அங்க படிச்சவங்க விவரமானவங்க பணக்காரங்கெல்லாம் கோட்டு சூட்டெல்லாம் போட்டு அங்க போய் என்ன எங்களை பார்த்தா நீங்க எஸ்சின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த எஸ்சி இது அவங்களுக்கு அந்த தகுதி உரிமை வழங்கப்படவில்லை. இப்போ அவங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதல்ல வந்து எஸ்டி உரிமை வேண்டான்னு சொல்ல மைத்தீஸ், அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் வந்தது. போராட்டம் நடந்தபோது அவங்களுக்கு ஓபிசி ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அதுலயும் அவங்க திருப்திப்படுத்தாம நமக்கு எஸ்டிஎஸ் வந்தா எக்கச்சக்கமான பலன் இருக்குமே. எக்கச்சக்கமான பலன் என்ன இருக்கும்னா, இன்னைக்கு ட்ரைபல் பழங்குடியினர் மட்டும்தான் மலைப்பகுதிகளில் வந்து நிலம் வாங்க முடியும் இருக்கு மணிப்பூர்ல. ஆனால் எஸ்டி ஸ்டேட்டஸ் வந்து இவங்களுக்கு வந்துருச்சுன்னா இவங்களும் போய் அங்க நிலம் வாங்கிடுவாங்க. இன்னைக்கு பெரிய பெரும்பான்மையான மெஜாரிட்டி உள்ளவர்களாகவும் படிப்பறிவில் முன்னேறியவர்களாகவும் இந்த மைத்தி கம்யூனிட்டி இருக்காங்க. கம்பேர்டு டு ஷெட்யூல் ட்ரைப்ஸ், மலைவாழ் பழங்குடியினோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்கள் அவர்களிலும் மேன்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த மாநிலத்தில் அவங்க எல்லாத்தையுமே எடுத்துக்குவாங்க. அதை அந்த பழங்குடி மக்கள் உணர்ந்ததுனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உடனடியாக அதற்கு தகுந்த நிவாரணம் கொடுக்கப்பட்டிருந்திருக்கும் என்றால் இவ்வளவு பெரிய பிரச்சனை அங்க வந்திருக்காது. சரி, இந்த பிரச்சனைக்கு அமித்ஷாவே போனாரு, அங்க போய் பேசினாரு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. தொடர்ந்து தாக்குதல்கள், எதிர்த்தாக்குதல்கள், மரணங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இத்தனை ஆண்டுகளாக 2-3 வருஷம் நினைக்கிறேன் பிரதம மந்திரி போகவே இல்லை. இப்பதான் போறதா சொல்லியிருக்காரு.
போறதா சொல்லிட்டு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் அந்த அறிவிப்புகளும் முழுக்க முழுக்க எல்லாருக்கும் திருப்தி அளிக்கிற மாதிரி இல்லை. அப்ப இந்த நாட்டுல தார்மீக உரிமை, தார்மீக பொறுப்பு எடுத்திருக்கிறார்கள் என்றால், இந்த நேபாளில் வந்து பிரதமர் ராஜினாமா பண்ண மாதிரி இங்க பிரதமரே ராஜினாமா பண்ணலன்னா கூட உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்கணுமே. என் நிலைமை கட்டுக்கடங்காமல் போனதற்கு காரணம் மாநில அரசு மட்டுமல்ல, மணிப்பூர் மாநில அரசு மட்டுமல்ல, மணிப்பூர் மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சியாக பிஜேபி இருக்கு, ஒன்றிய அரசும் ஆளுகின்ற கட்சியாக பிஜேபி இருக்கு. அப்ப பிஜேபி தானே இதற்கு முழு பொறுப்பு எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசினுடைய முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் தானே பொறுப்பெடுக்க வேண்டும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன வருத்தம் வருதுன்னா, ஒரு சின்னஞ்சிறு நாடாக சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒற்றை ஆட்சி முறை, மன்னர் ஆட்சி முறையாக இருந்த ஒரு நாட்டில் கூட, அது மன்னராட்சி இருந்தது, ஆனால் அவங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கருங்கிற மாதிரி தான் குடியாட்சி முறை அங்கே இருந்தது. அது ஒன்று முதல்ல மகேந்திரர் காலத்தில் இல்லைன்னு இருந்தது. நேருடைய காலத்துல இவர் வந்து நேபாள அரசு சொன்னாரு, நீங்க எங்களை வந்து உங்களோட இணைச்சுக்கோங்கன்னு சொன்னார். எதுக்காக சொன்னார்னா, நேபாள் காங்கிரஸ் வந்து டெமோக்ரஸி வேணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. நீங்க எங்களை உங்களுடைய மாநிலமா இணைச்சுக்கோங்க நேரு கடிதம் எழுதினார். ஆனா ஜனநாயகவாதியான நேரு வந்து அதை ஏத்துக்கல. ஏன் ஆசைப்பட்ட சட்னி கூட கொஞ்சம் ஒரு மாநில நம்ம எடுத்திருக்கலாமே, அவர் அப்படி எடுக்கல. அவர் என்ன சொன்னாரு, ஜனநாயக உரிமைகளுக்காக ஒரு அமைப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய அரசோடு எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நேபாள மன்னர் கூறுவதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். சரி, அங்க உள்ள குடியரசு வந்து நம்முடைய குடியரசை விட இளைய குடியரசு தான். நம்ம எல்லாம் குடியரசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க குடியரசு ஆனாங்க. அப்படி இருந்தோம் அந்த நாட்டுல வந்து குடியரசின் மேன்மைகள் உணரப்பட்டிருக்கின்றன. குடியரசில் நாம் நம்முடைய மக்களை விரோதித்துக் கொண்டோம், பெரும் கலவரம் சூழ்வதற்கு காரணமாக இருந்தோம் அப்படின்னு உணர்ந்து அந்த பிரதம மந்திரி வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. நம்ம நாட்டுல வந்து எத்தனையோ உயிர்கள் இழக்கப்படுகின்றன. அந்த உயிர்கள் இழக்கப்படுவதற்கு உரிய அளவில் நிவாரணம் கொடுக்கும் சக்தியற்றதாக இருக்கின்ற அரசுகள், அந்த அரசின் வழி, அந்த அரசை நடத்துபவர்கள், அந்த அரசின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள், இவங்க ஏன் தார்மீகமாக தங்களுடைய கடமையை உணர மாட்டேன் என்கிறார்கள்? இதை பார்க்கும்போது இந்தியாவில் வந்து இன்னைக்கு வந்து democracy is at a discount அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. அது ரொம்ப வருந்ததற்குரியது. இந்த நிலைமை மாற வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றாக விரும்புவதை தவிர தற்பொழுது நடப்பதற்கு செய்வதற்கு ஏதுமில்லை. ஆனால் ஓய்ந்து விடக்கூடாது. தொடர்ந்து நம் குரல்கள் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஜனநாயகத்தின் மேன்மையை மறுபடியும் நிலைநாட்டப்பட வேண்டும் இந்தியாவில் என்று நாம் அனைவரும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.